வணக்கம். காதல் கவிதைகள். காற்றையும் உறைய வைத்தாள், காகிதத்தில் கவிதைகள் கிறுக்க வைத்தாள், கானல் நீரிலும் அவளின் முகத்தை காண வைத்தாள். காற்றையும் உறைய வைத்தாள், காகிதத்தில் கவிதைகள் கிறுக்க வைத்தாள், கானல் நீரிலும் அவளின் முகத்தை காண வைத்தாள். அன்பே நீ ஆணையிட்டாலே ஆகாயச் சூரியனும் மேற்கில் உதிக்கும். அழகே நீ தொட்டாலே மறுகணம் மலர்களுக்கும் கால் முளைத்து துள்ளி குதிக்கும். அன்பே நீ ஆணையிட்டாலே ஆகாயச் சூரியனும் மேற்கில் உதிக்கும். அழகே நீ தொட்டாலே மறுகணம் மலர்களுக்கும் கால் முளைத்து துள்ளி குதிக்கும். அன்பே நிஜம் இது. கடல் அலை வந்து உன் கால்களை தொட்டால் கங்கையாய் மாறும் மறுகணமே. உன் கார் கூந்தல் சேரவே உலகில் மலர்களும் மலரும் அனுதினமே. அன்பே நிஜம் இது. கடல் அலை வந்து உன் கால்களை தொட்டால் கங்கையாய் மாறும் மறுகணமே. உன் கார் கூந்தல் சேரவே உலகில் மலர்களும் மலரும் அனுதினமே. இருண்ட இரவு நானாக, ஒளியூட்டும் என் நிலவு நீயாக, நாம் சேர்ந்து ஒரு வானில் வசித்திட வேண்டும். இருண்ட இரவு நானாக, ஒளியூட்டும் என் நிலவு நீயாக, நாம் சேர்ந்து ஒரு வானில் வசித்திட வேண்டும். பார்வை ஒன்றிலே உன் பார்வை ஒன்றிலே பல கதைகள் படிக்கின்றேன். பாவை முன்னிலே என் பாவை முன்னிலே நான் என் மதியை இழக்கின்றேன். பார்வை ஒன்றிலே உன் பார்வை ஒன்றிலே பல கதைகள் படிக்கின்றேன். பாவை முன்னிலே என் பாவை முன்னிலே நான் என் மதியை இழக்கின்றேன். என் உயிரில் உலவும் உன் விழிகளும் மொழிகளும் என்றும் மறவேனே. மழையாகி உன் தேகம் நனைக்கவா, நிலவினை மறைக்கும் மேகத்தை விலக்கவா? உன் பார்வையாலே என்னை நீ தொடுகிறாய், விறகினை எரிக்கும் தீயாய் என்னை சுடுகிறாய். சூரியனும் உன் மூச்சின் உஷ்ணத்தால் கொதிக்கும். உன் பாதம் பட்ட பின் பாலைவனத்திலும் பூக்கள் முளைக்கும். சூரியனும் உன் மூச்சின் உஷ்ணத்தால் கொதிக்கும். உன் பாதம் பட்ட பின் பாலைவனத்திலும் பூக்கள் முளைக்கும். நம் பாதைகள் பிரிந்து இருந்தாலும் இதயத்தின் பயணம் ஒன்றுதான். நீ எனதில்லை என்றால் என்ன, உனதாவேன் என்றும் நான். நம் பாதைகள் பிரிந்து இருந்தாலும் இதயத்தின் பயணம் ஒன்றுதான். நீ எனதில்லை என்றால் என்ன, உனதாவேன் என்றும் நான். நான் ஒரு வெற்றுத்தாளே, அதில் நீ கதை எழுதும் ஒரு எழுதுகோலே.
நீ என்னுள் இருக்க எங்கே சென்று உன்னை தேடுவேன்? நீ என் தோள் சாய எப்படி நான் வாடுவேன்? நீ என்னுள் இருக்க எங்கே சென்று உன்னை தேடுவேன்? நீ என் தோள் சாய எப்படி நான் வாடுவேன்?